தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தமிழ் முக்கியமான ஐம்பது வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த ஐம்பது வினாக்களை முழுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற வரக்கூடிய தேர்வில் ஐந்தில் இருந்து ஆறு கேள்வி இதிலிருந்து மட்டும் தான் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட் படிங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய தேர்வு நிச்சயமாக நான் கண்டிப்பாக டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குருடா மறக்காம லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த மாதிரி வீடியோஸ் வேணால் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? ஏன்னா ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் சேர்றீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட்டே பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் நம்மளுக்கு அந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கையில் ஒரு நோட் எடுத்து இந்த ஐம்பதுக்கு ஐம்பது கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சா, அதாவது வந்து முழுவதுமே ஆறாம் புத்தகம் தான், இதற்கான விடை தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வரக்கூடிய டெட் எக்ஸாம் தமிழில் கண்டிப்பாக ஒரு ஆறு கொஷின் கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க் எடுத்துருவீங்கப்பா. சரியா? டக்கு டக்குன்னு விடையை வந்து எழுதுங்க. முதல் கேள்வி பாருங்க. காளிதாசரின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் என்னிடம்? காவிரி கரை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எந்த நூல்? திருக்குறள். புரிஞ்சான்பா? திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். புரிஞ்சான்பா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ? நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டது. புரிஞ்சா? இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருக்கடுகம்ங்கிறது பதினஞ்சு கீழ்கணக்கு ஒன்று. அதே மாதிரி திருக்கடுகம் ஃபஸ்ட் திருக்குறள் வந்து பதினஞ்சு கீழ்கணக்கு ஒன்று. புரிஞ்சான்பா? திருக்கடுகத்தை இயற்றியவர் யார்? நல்லாதனார். புரிஞ்சான்பா? திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்க வாசகர். இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, எதிர் பிளஸ் ஒலிக்க சேர்த்து எழுதுக. எப்படி வரும்? எதிரொலிக்க. அடுத்து பாருங்க, ராமநாதபுரம் மன்னராக இருந்தவர், ராமநாதபுரம் மன்னராக இருந்தவர் யாரு? செல்லமுத்து. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, செயலை குறிக்கும் சொல். செயலை குறிக்கும் சொல் என்ன சொல்லுவாங்க? ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். வினைச்சொல் சொல்லுவாங்க. இப்ப பெயர் சொல், இது வந்து கண்டிப்பா சொல்ல ஒரு கேள்வி வரும். பெயர் சொல்னா என்ன? மதிவாணன். புரிஞ்சா? மதிவாணங்கிறது ஒரு பெயரை குறிக்கும் சொல், பெயர் சொல். செயல் என்ன? வேலை, நட, ஓடு, அந்த மாதிரி தானே வினைச்சொல்னு சொல்லுவாங்க. இடைச்சொல்னா மற்றுன்னு சொல்லுவாங்க, மற்றுன்னு சொல்லுவாங்க, மற்றும் சொல்லுவாங்கல்ல, அதுல மற்று, அது வந்து இடைச்சொல். உரிச்சொல்னா சால, தவ, நனி, கூர், களி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்தால் அதை உரிச்சொல்னு சொல்லுவாங்க. சால சிறந்தவன், தவ பெரியவன், அந்த மாதிரி வந்தால் உரிச்சொல்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, தமிழ் மொழியின் உபநீடதம் என்று அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல். புரிஞ்சா? நாடியார் இயற்றியவர் யார்? யாரு? சமண முனிவர். நாடியார் பதினேழு கீழே ஒன்று. அதே மாதிரி நாடியார் வந்து அறக்கிறதுக்கு சொல்ற நூட்கள் தான். புரிஞ்சான்பா? அதே மாதிரி திருக்குறள் நான் ஆல்ரெடி சொன்னது தான். அதே மாதிரி தாயுமானவர் பாடல்கள் தாயுமானவர் எழுதிய நூல்கள் தான். புரிஞ்சான்பா? அதுக்கப்புறம் பாருங்க, கூர் என்பதன் பொருள் மிகுதி. கூர் என்றால் என்ன? மிகுதி என்பது பொருள். அடுத்து பாருங்க, இவர்களில் யார் லெபனான் நாட்டு கவிஞர்? இந்த கேள்வி கண்டிப்பாக வர அதிகபட்சம் வாய்ப்பு உண்டு, கண்டிப்பாக கேட்பாங்க. யாருங்க? கலில் கிப்ரான். யாருங்க? கலில் கிப்ரான்.
அடுத்து பாருங்க, மணிமேகலை மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு என்ன தீவு? மணிபல்லவ தீவு. மணி பல்லவ தீவு. புரிஞ்சான்பா? ஓகே. இப்போ இந்த மணிமேகலை சொன்னால் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. ஐம்பெருங்காப்பியம் சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரம் ஏற்று வந்து இளங்கோவடிகள். சீவக மணிமேகலை வந்து யாருங்க? சீத்தலை சாத்தனார். புரிஞ்சான்பா? சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். புரிஞ்சா? வளையாபதி குண்டலகேசி. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஐம்பெருங்காப்பிய நூல்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் எது? மணிமேகலை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, கீழ்கணக்கு எது இடுகுறி பெயர்? இதுல வந்து எது இடுகுறி பெயர்? மண். புரிஞ்சா? மண் தான் வந்து இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. அதாவது இடுகுறி பெயர்னா ஒரு வந்து இடு, அதாவது இட்டு வந்து வச்சிருப்பாங்க, அதான் வந்து இடுகுறி பெயர்னு சொல்லுவாங்க. காரணம் காரணம் கருத்தி வைப்பறதான் காரண பெயர். பறவை பறக்கிறனா பறவைன்னு வச்சிருக்காங்க, அது ஒரு காரண பெயர். புரிஞ்சா? அந்த இடுகுறி பெயரை இடுகுறி பொது பெயர்னு சொல்லுவாங்க, இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்லுவாங்க நண்பா. புரிஞ்சா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சு கண்டிப்பாக கேள்வி வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் தெரிஞ்சால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணி. இடுகுறிக்கு சிறப்பு பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க, இடுகுறி பொது பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க, காரண பொது பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, காரண சிறப்பு பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. சரி, அடுத்த விஷயம் பாருங்க, ஏழைகளுக்கு உதவி செய்வது என்ன சொல்லுவாங்க? ஈகை. ஏழைகளுக்கு உதவி செய்வது ஈகை. அடுத்து பாருங்க, உள்ளத்தில் எது இல்லாமல் இருப்பது சிறந்த அறம்? குற்றம் இல்லாதிருப்பது சிறந்த அறம். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி. இந்த கேள்வி வந்து ரெகுலராக கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. அடுத்த விஷயம் பாருங்க, ஒருவர் செய்யக்கூடாதது, ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. தீவினை. புரிஞ்சா? அன்னை தெரசாவிற்கு எதற்காக நோபல் பரிசு கிடைத்தது? அமைதிக்காக. அமைதிக்காக நோபல் பரிசு எந்த ஆண்டு கிடைத்தது? சிக்ஸ்த்து புக்கு படிச்சவங்க கண்டிப்பாக தெரியும் எந்த ஆண்டு. மறக்காம டக்குன்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, கைலாஷ் சத்தியமூர்த்தி தொடங்கிய சங்கம் குழந்தையை பாதுகாப்போம். புரிஞ்சா? குழந்தையை பாதுகாப்போம். புரிஞ்சா? அடுத்து பாருங்க, ஹியூமனிட்டி என்றது கலைச்சொல். கலைச்சொல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த கலைச்சொல் கண்டிப்பாக நான் கேட்கறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஹியூமனிட்டின்னு சொல்லுவாங்க மனித நேயம். என்னங்க? மனித நேயம். அடுத்து பாருங்க, மாணவர்கள் நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? எவ்வாறு கற்க வேண்டும்? இது வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது சைக்காலஜி கேட்பாங்க. மாசர. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். புரிஞ்சான்பா? அதே மாதிரி கவியரசு என்று அழைக்கப்படுவர் யாரு? கண்ணதாசன். புரிஞ்சான்பா? கண்ணதாசன் சொல்லுவாங்க, கவியரசுன்னு சொல்லுவாங்கன்பா. அதே போல நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுவது யாருன்னா வே ராமலிங்கனார். புரிஞ்சா? வே ராமலிங்கனார். அதே மாதிரி கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற வரிகள் வந்து யாரோடதுன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்து பாருங்க, மாணவர்கள் எவ்வாறு நடக்கக்கூடாது? எவ்வாறு நடக்கக்கூடாது?
தூற்றும்படி நடக்கக்கூடாது. அடுத்து பாருங்க, காமராசருக்கு பாரத விருது பெற்ற ஆண்டு. இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், தயவு செஞ்சு சொல்கிறேன், காமராசர் பரிசு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு. புரிஞ்சா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு புரிஞ்சா? அடுத்து காமராசர் பிறந்த நாள் எல்லாத்துக்குமே தெரியும், என்னது? ஜூலை பதினைந்து. ஜூலை பதினைந்து நம்பா. புரிஞ்சா? அதே மாதிரி காமராசர் அந்த பிறந்த நாளை என்ன நாளாக கொண்டாடுறாங்க? விடை தெரிஞ்சால் டக்குன்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல். அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லுவாங்க. அதாவது வல்லினம் எழுத்துங்க என்ன? இக்கு இச்சு, அதாவது கசட தபரன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சான்பா? மெல்லினம் இனம், அதாவது மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் என்ன சொல்? கண்ணில். புரிஞ்சாமா? கண்ணில். இங்கே வந்து இந்தோட இனமான எழுத்து என்ன? தா இத்து, அதோட இனமா மஞ்சள், இஞ்சு இத்து இஞ்சு. புரிஞ்சா? இம்மு பி, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இனமான எழுத்து இடம்பெறாத சொல் எதுனா கண்ணில். இந்த கேள்வி டெட் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்துக்கொள்வது பொறை. புரிஞ்சான்பா? பொறை. அடுத்து பாருங்க, ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர். ஆசாரக்கோவைங்கிறது பதினெட்டு கீழ்கணக்கு ஒன்று. இதோட நூலின் ஆசிரியர் வந்து யாருங்க? பெருவாயின் முன்னீர். பெருவாயின் முன்னீர். ஏலாதியை இயற்றியவர் வந்து யாரு? கணித மேதாவியார். புரிஞ்சான்பா? பெருவாயின் முன்னீர் வந்து ஆசாரக்கோவை. அதே மாதிரி திரிகடுகம் நல்லாதான். அதை பதினஞ்சு கீழ்கணக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துட்டோம். மறக்காம சொல்கிறேன், அந்த பதினஞ்சு கீழ்கணக்கு வீடியோ கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக அதுலேருந்து வந்துடும். புரிஞ்சா? ஏதோ ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுருவான். திருக்குறள் இல்லை நாலடியார் இல்லைனா வந்து என்ன சொல்கிறது ஏலாதி கணித, அதே மாதிரி என்ன நாற்பது இனிய இது மாதிரி வந்து என்ன சொல்கிறது ஏதோ ஒரு நூலோட ஆசிரியர் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க. பதினெட்டு நூலோட அந்த வரிசை யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பார் என்பதன் பொருள். பார்ன்னு சொல்லுவாங்க உலகம். இதெல்லாம் வந்து பொறுத்தவரை கேட்க வாய்ப்பு இருக்குது. பார்னா உலகம். தாழ்னா என்பதன் பொருள் நாக்கு. வாழை ப்ளஸ் இலை என்ன சொல்லுவாங்க? வாழை ப்ளஸ் இலை. இந்த மாதிரி சேர்த்துலங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் ஒரு முறைக்கு இரண்டு முறை படித்து பார்த்து பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. வாழை ப்ளஸ் இலை என்ன சொல்லுவாங்க? வாழை இலை. வாழை இலை. அடுத்து அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்தில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது? அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்தில் எந்த திருநாள் படி கொண்டாடப்படுகிறது? லோரி. என்னதுங்க? லோரி. மயங்கொலி எழுத்துக்கள் எண்ணிக்கை. இது கண்டிப்பாக கேட்க அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? எத்தனை? எட்டு எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? எட்டு.
நிலையான செல்வம், நிலையான செல்வம் ஊக்கம். நிலையான செல்வம் என்ன சொல்றாங்க? ஊக்கம். அடுத்து பாருங்க, விருந்தினர் முகம் எப்போது வாடும்? இந்த கேள்வி கண்டிப்பாக டெட் எக்ஸாம் ரெகுலராக கேட்டிருக்காங்க. விருந்தினர் முகம் எப்போது வாடும்? நாம் முகம் மாறினால். பூங்கொடி என்ற காவியத்தின் ஆசிரியர், பூங்கொடி என்ற காவியத்தின் ஆசிரியர் வந்து யாரு? முடியரசன். யாருங்க? முடியரசன். ஒரு சுரதா, உவமைக் கவிஞன் என்று அழைக்கப்படுவது யாரு? சுரதா. புரிஞ்சான்பா? அதே மாதிரி என்ன சொல்றது? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுவது யாரு? வாணிதாசன். அதே மாதிரி பாரதிதாசன் அதான் சொல்லுவாங்க, அதாவது புரட்சி கவின்னு சொல்லுவாங்கன்பா. அதே மாதிரி பிசிலாந்தியர் நாடகம் என்ற நூலை நூலை இயற்றி வந்து யாரு? பாரதிதாசன். புரிஞ்சான்பா? அதே மாதிரி இருண்ட வீடு எனும் நூலை இயற்றி வந்து யாரு? பாரதிதாசன். இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசன் நடத்திய இதழ்களும் பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த கேள்வியும் கேட்கலாம். புரிஞ்சான்பா? நேற்று நம்ம ஷார்ட்ஸில் கொடுத்தோம், பாரதிதாசன் நடத்திய இதழ்கள் என்ன, டக்குன்னு விடையை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, பொன்னோடு வந்த கரியோடு பெயரும் என்ற கூறும் நூல். இந்த மாதிரி கேள்வி, இந்த கேள்வி நான் இந்த டைம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பொன்னோடு வந்த கரியோடு பெயரும் என்ற நூல் என்ற நூல் என்ற கூறும் நூல் எந்த நூல்? அகநானூறு. புரிஞ்சா? அகநானூறு அதை வந்து நெடுந்தொகைன்னு அழைப்பாங்க. இந்த அகநானூறு எட்டு தொகை நூல்களை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? அகம் சார்ந்த நூல்கள். புறம் சார்ந்த நூல்கள் என்னது? புறநானூறு, பதிற்று பத்து. புரிஞ்சான்பா? பரிபாடல் அகத்திணையும் புறத்திணையும் சார்ந்த நூல். புரிஞ்சா? அதே மாதிரி அகத்திணை இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதே புறத்திணை என்ன? வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடன், கைக்கிளை. அதை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி பார்த்து வச்சுங்க. வினா எழுத்துக்கள் எண்ணிக்கை, வினா எழுத்துக்கள் எண்ணிக்கை ஐந்து. வினா எழுத்துக்கள் எண்ணிக்கை எவ்வளோ? ஐந்து. அடுத்து பாருங்க, புரட்சிக்கவி என்று அழைக்க போற்றப்படுவது யாருங்க? பாரதிதாசன். நாடி சொன்னதுதான் பாரதிதாசன் தேசிய கவின்னு சொல்லுவாங்கப்பா. தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், தென்மொழி என்ற இதழ்கள் நடத்தி வந்து யாரு? பெருஞ்சித்திரனார். புரிஞ்சா? நான் இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்குறேன். அதாவது வினா எழுத்துக்கள் சொல்கிறாங்கல்ல, அது என்னென்ன எழுத்துக்கள்? ஆ, ஏ, யா, நீ ரெண்டு இருக்கு. அது என்னங்கிறது மகம் கழிச்சு டக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கீழ்கண்ட எது இடஞ்சொலி எழுத்து? எது இடஞ்சொலி எழுத்து? இது எல்லாமே இடஞ்சொலி எழுத்து தான். டா, யா, லா அனைத்தும். நான் இன்னொன்று சொல்ல முடிச்சேன்னா டெட் எக்ஸாம் உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் எது வந்தாலும் சரி அனைத்தும் போட்டுருங்க. சரியா? அடுத்து பாருங்க, தொன்மை எனும் சொல்லின் பொருள் பழைமை. உயர்வு அல்லாத திணை, உயர்வு அல்லாத திணை அக்ரிணை. உயர்வு அல்லாத திணை அக்ரிணைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தும் நூல் என்ன நூல்? தொல்காப்பியம். புரிஞ்சா? தொல்காப்பியத்தை ஏற்றி வந்த யாரு? தொல்காப்பியர். நன்னூலை இயற்றியவர் பவணந்தி முனிவர். அதே மாதிரி திருவள்ளுவ மாலை ஏற்றி வந்த யார்? ஆயுத எழுத்தின் மாத்திரை அரை மாத்திரை. இது கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. உயிரெழுத்து பொறுத்த வரைக்கும் என்ன சொல், உயிரெழுத்துல குறில் அ ஆ இருக்க குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கு வந்து மெய்யெழுத்துக்கு வந்து அரை மாத்திரை. ஓகே, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. அதே மாதிரி உயிரெழுத்து மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு, அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. உயிரெழுத்து மொத்தம் பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, மொத்தம் பார்த்து முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது, சார்பெழுத்து மொத்தம் பத்து. புரிஞ்சா? தமிழ் எழுத்துக்கு மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதில் உயிர்மெய் எழுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு. என்ன சார் இதெல்லாம் கேட்பாங்க கேட்டால் இதெல்லாம் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அப்புறமா உயிர் முன் உயிர், உயிர் முன் மெயின் கேட்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒன்று தான். முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். புரிஞ்சா? முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரம் பொறுத்த வரைக்கும் மூன்று காதைகள், மூன்று காண்டங்கள் முப்பது காதைகளை கொண்டது. புரிஞ்சான்பா? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக முறைசால் பற்றி உயர்ந்த வெற்ற உள்மை உறுத்து வந்து ஓட்டும். புரிஞ்சான்பா? மக்கள் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், முதல் என்ன சொல்றது முதல் காப்பிய நூல்னா சிலப்பதிகாரம் தான். சரியா? அதுவும் பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. மணிமேகலை பார்த்து தெரியும், ஆல்ரெடி சொன்னதான். மனநூல் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்கலாம், சீவக சிந்தாமணி. அலர் என்பதன் பொருள் மலர்தல். புரிஞ்சான்பா? அதே மாதிரி அந்த பூவோட அந்த வகைகள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து கண்ணன் பாட்டு என்னும் நூலை எழுதியவர் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் எழுதியவர் யார்? பாரதியார். உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. மார்ச் இருபது வந்து உலக சிட்டுக்குருவி நாள். மார்ச் எட்டுங்கிறது பெண்கள் தினம், உலக பெண்கள் தினம் சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, ஒருவருக்கு சிறந்த அணி எது? இன்சொல். புரிஞ்சான்பா? இன்சொல். அடுத்து பாருங்க, ஆழ்கடல் பிரித்தெழுதுக. ஆழ்கடல் பிரித்தெழுதுக. ஆழம் பிளஸ் கடல். புரிஞ்சான்பா? அடுத்த நுட்பமாக சிந்திப்பது அறிவு, நுண்ணறிவு. புரிஞ்சான்பா? நுண்ணறிவு. நம்ம இப்போ பார்த்ததுங்கிறது ஒரு ரிவிஷன் தான். புரிஞ்சான்பா? இந்த இதுங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் பேஸில் தான் நம்ம பண்ணது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அடுத்தது நாளைக்கு ஏழாம் வகுப்பு பார்த்துருவோம். புரிஞ்சா? நீங்கள் இதை மட்டும் ஒரு டைம் என்ன சொல்கிறது, நீங்கள் படித்தது ஒரு ரிவிஷன். இதில் ஐம்பதுக்கு ஐம்பது யார் போட்டாலோ கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க டெட் எக்ஸாமில் கண்டிப்பாக சொல்கிற ஒரு ஆறுலேருந்து ஏழு கொஷின் கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க அட்டன் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு ட்விஸ்ட் பண்ணி தான் எடுத்தது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்கள். இது ஒரு என்ன சொல் நல்ல வியூஸ் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம அடுத்தது தொடர்ச்சி நிறைய வீடியோஸ் கொடுக்க போகிறோம். அதை நான் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். சரியா? நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோங்கிறது இருக்கும்பா. சரியா? கண்டிப்பாக தொடர்ச்சி அதை படிங்க. வெற்றி நிச்சயம் எழுதலாம்.